ஹலோ வணக்கம் தமிழ் சொந்தங்களே, அன்பான தமிழ் சொந்தங்களே, அன்பான பிஜேபிக்கு ஓட்டு போட்ட அனைத்து இந்திய சொந்தங்களே, பிஜேபி உங்களை எல்லாம் எப்படி தூண்டி வளர்த்திருக்கிறது பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக உங்களை எல்லாம் தூண்டி தூண்டி வளர்த்துருக்கிறது. கிறிஸ்துவர்களுக்கு எதிராக உங்களை எல்லாம் தூண்டி தூண்டி வளர்த்துருக்கிறது. பிற மதங்களுக்கு பிற ஜாதிகளுக்கு நீங்கள்லாம் எதிரி, நீங்கள் இப்படி தான் இருக்கணும்னு உங்களெல்லாம் மைண்ட் வாய்ஸ் பண்ணி தூண்டி தூண்டி வளர்த்துருக்கிறது. ஆனால் இந்த பிஜேபிக்கு ஓட்டு போட்ட டெல்லி மக்கள் அதில் வந்து ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் எல்லாம் பிஜேபிக்கு வந்து ஓட்டு போட்டோம், ஆனால் இப்போ வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கதறாங்க. பார்த்தீங்கன்னா இல்லாதவனுக்கு ஒன்று, இருக்கப்பட்டவனுக்கு ஒன்று. பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ட்ராக் வருது. அந்த ரயில்வே ட்ராக்கில் வந்து பார்த்திங்கன்னா 9 மீட்டர்னால் போதுங்களாம். ஆனால் பணக்கார இப்போ வசதியாக இருக்கிறாங்க இல்லையா, அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 9 மீட்ரு மட்டும்தான் எடுக்கிறாங்களாம். ஆனால் இங்கே வந்து ஏழையாக இருக்கிறாங்க இல்லையா, அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் மதராஸ் பட்டினம் மாதிரி மதராசிகள் குடியிருப்பு, அப்போனா தமிழர்கள் குடியிருப்பு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 30 மீட்ரு எடுக்கிறானுங்களாம். 30 மீட்ரு அந்த பக்கம் வசதியாக இருக்கிறவனுங்க அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 9 மீட்ரு தான் எடுக்கிறானுங்க. இந்த பக்கம் நம்ம தமிழர்கள் வாழும் பகுதியில் வந்து எவ்வளோ எப்போ எத்தனை எடுக்கிறாங்க, 30 மீட்ரு எடுக்கிறானுங்க. இது அநியாயம் தான். நான் பாருங்கள், ஒருத்தர் வந்து கதறாரு பாருங்கள், நீங்களே கேளுங்க.
டெல்லியில் இருக்கோம், ஐஜி கேம்ப், மദ്രാசி கேம்ப், எல்லா இடத்துல வீடு உடச்சி நொறுக்கிட்டு இருக்காங்க. அந்த முஸ்லீம் வீடெல்லாம் இடிக்கும் போது நாங்கள் சந்தோஷப்பட்டோம், ஹிந்து சாம்ராஜ்யம் வந்துருச்சுன்ட்டு. இந்த ஹிந்து முஸ்லீம் பண்ணி பண்ணி பிஜேபிக்கு ஓட்டு போட்டு கொண்டு வந்தா ஹிந்து மக்களே இப்போ நொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்றது? அடுத்தவங்க வீட்டில் நெருப்பு பத்தும் போது நம்ம சந்தோஷப்படக்கூடாது, நம்ம வீட்லேயும் பத்தோன்ட்டு இப்போதான் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் ரொம்ப கொடுமை பண்ணுது இந்த பிஜேபி அரசாங்கம். பின்னாடி 9 மீட்டர் தான் இருக்கு. பின்னாடி 9 மீட்டர்லேருந்து வர ஒரு ட்ரெயினை இங்கே 30 மீட்டர் வேணுங்கிறாங்க. அந்த 9 மீட்டர் இருக்கிற இடத்துல பணக்காரங்க வீடு, இங்கே ஏழை மக்கள் வீடு. நீங்களே பாருங்க, அப்படியே ரைட்டு காட்டுறோம். இங்கே நல்லா அகலமாக இருக்கிற ஒரு ட்ரெயின் இது, ஆனால் இங்கேயே உடைக்கணுங்கிறான். இப்போ என்ன பண்றது? இது ஒரு ஏழை மக்களுக்கும் இந்த வீடு திருப்பி மாற்றி கொடுக்குறோம், மாற்றி கொடுக்குறோம், ஒன்றுமே இல்லை. 40, 50, 60 வருஷமா வாழ்ந்தாங்க இங்கே.